Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே முத்து திட்டம் போட்ட மாதிரியே அவர் கொண்டு வந்த எலுமிச்சை பழத்தை வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியும் காமிச்சு, இது ஒன்றும் சாதாரண எலுமிச்சை பழம் இல்லைப்பா, நான் கோயிலுக்கு போனப்ப சக்தி வாய்ந்த சாமியார் இந்த எலுமிச்சை பழத்தை என்கிட்ட கொடுத்து, நீ ஏதோ பிரச்சனைக்காக வந்திருக்க, உனக்கு என்ன பிரச்சனையோ 24 மணி நேரத்தில் இந்த எலுமிச்சை பழத்தின் மூலமாக உனக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல், நான் வீட்டில் நடந்த எல்லா விஷயத்தையும் சாமியார்கிட்ட சொல்ல, அதுக்கு காணாமல் போன நகை 24 மணி நேரத்துக்குள்ளே கிடைக்கும், அந்த நகையை எடுத்தவங்களுக்கு வாயும் கையும் காலும் இழுத்துட்டு போயிருன்னு சொல்லியிருக்காருப்பா. அது மட்டும் இல்லை, இந்த எலுமிச்சை பழத்தை நம்ம பூஜை ரூம்ல வைக்க சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன மாதிரியே வச்சு பார்த்தா 24 மணி நேரத்துக்குள்ள கண்டிப்பாக எனக்கு நம்பிக்கை இருக்கு, மீனாவோட நகையை எடுத்தது யாருன்ற உண்மை சீக்கிரமாவே நம்ம குடும்பத்தில் உள்ள எல்லாருக்குமே தெரிய வரப்போகுது அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்காரு. இது எல்லாத்தையுமே கவனமா கவனிச்சிட்டு இருந்த விஜயா, முத்து எப்படியாவது நகையை கண்டுபிடிக்கணும்னு அந்த திட்டம் இந்த திட்டம்னு போட்டான். எல்லாத்தையுமே நான் முறியடிச்சு ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டேன், உண்மையை தெரிய விடாமல் தடுத்துட்டேன். அதனால தான் இப்போ சாமியார் கொடுத்த இந்த சக்தி வாய்ந்த எலுமிச்சை பழம் மூலமா உண்மையை கண்டுபிடிக்கணும்னு பார்க்குறான். இதை எதுவுமே என்னால் செய்ய முடியாதே, இதை எப்படி தடுக்கிறது? 24 மணி நேரத்தில் முத்து சொன்ன மாதிரியே உண்மை தெரிய வந்தா எனக்கும் மனோஜுக்கும் ஏதாவது நடந்துருமோ அப்படின்னு சொல்லி ரொம்ப பயப்பட ஆரம்பிக்கிறாங்க விஜயா. இங்கே மீனாவும் அண்ணாமலா கிட்ட, ஆமா மாமா, நானும் இந்த விஷயத்த கேள்விப்பட்டு தான் இங்கே உங்கள் பையன் முத்துக்கிட்ட விவரமாக கோயிலில் சாமியார் இருக்கிற விஷயத்த நான் தான் சொன்னேன். எங்கள் வீட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க பொருள் நகை பணம்னு ஏதாவது காணாமல் போச்சுன்னா கூட இந்த சாமியார்கிட்ட வெத்தலையில் மை போட்டு பார்க்கறது மட்டும் இல்லாமல் இப்படி எலுமிச்சை பழம் மூலமாக யார் பொருளை எடுத்தாங்கன்ற உண்மையும் தெரிய வந்துருமா. அதனால தான் இந்த விஷயத்த உங்கள் பையன் செஞ்சிருக்காரு. எனக்கு இதில் பரிபூர்ணமான நம்பிக்கை இருக்குது. தொலைஞ்சு போன என் நகை சீக்கிரமாகவே என்கிட்ட கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் நகையை வீட்டில் உள்ள யாருக்குமே தெரியாமல் யார் எடுத்தது அப்படின்ற உண்மை 24 மணி நேரத்துக்குள்ளே நம்ம எல்லாத்துக்குமே தெரிய போகுது அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் உண்மையாக நடந்துருமோ அப்படின்னு பதட்டத்தை வெளியில காமிச்சுக்காத மனோஜ் மீனாவை பார்த்து, நீங்கள் படிக்காதவங்க, அதனால தான் சாமியார் சொன்னதெல்லாம் நம்பிக்கிட்டு இப்படி எலுமிச்சை பழத்தெல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்கீங்க. ஆனால் நான் படித்தவன், இதுலலாம் எனக்கு சுத்தமாக நம்பிக்கை இல்லை. அதனால இந்த எலுமிச்சை பழத்தெல்லாம் நீங்கள் ஒன்றும் பூஜை அறையில் வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி உண்மை வெளிவந்துருமோ, நான் பிடிபட்டுருவனோ அப்படின்ற பதட்டத்தில் சொல்லிட்டு இருக்காரு மனோஜ். உடனே மீனா மனோஜ் கிட்ட, நீங்க சொல்ற மாதிரி நான் படிக்காதவ தான், பூக்கட்டி சாதாரண ஒரு தொழில் செஞ்சு வியாபாரம் பார்த்து அதன் மூலமா வருமானத்தை ஈற்ற ஒரு சாதாரண பொண்ணு தான். ஆனாலும் இந்த எல்லா விஷயத்துலையும் எனக்கு நம்பிக்கை இருக்கே, உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா இதை நீங்க செய்யாதீங்க. என்னுடைய நகை எனக்கு கண்டிப்பாக கிடைச்சே ஆகணும். அதுக்காக தான் சாமியார் சொன்ன மாதிரி இந்த எலுமிச்சை பழத்தை நான் பூஜை அறையில வைக்க தான் போறேன். யார் சொன்னாலும் நான் இதை செய்யாம இருக்க போறதே கிடையாது. ஏன்னா எனக்கு நகை கிடைக்கலனாலும் பரவாயில்ல, என் நகையை எடுத்தது யாருன்ற உண்மை எனக்கு தெரிஞ்சே ஆகணும். ஏன்னா அத்தை வாய்க்கு வந்தபடி என்னை மட்டும் இல்லாம எங்க அம்மாவையும் பாட்டியவன் கூட தேவையில்லாம பேசிட்டாங்க. என்னவோ நான் கவரிங் நகையை மாத்தி கொண்டு வந்த வச்ச மாதிரி பேசுனாங்கல்ல, அதனால என்னோட தங்க நகை எப்படி கவரிங்கா மாறுச்சு அப்படின்ற உண்மை தெரிஞ்சா மட்டும்தான் விஜயா அத்தையுடைய வாயை என்னால் அடைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எலுமிச்சை பழத்தை பூஜை அறையில வைக்கவே கூடாதுன்னு சொல்றீங்களே மனோஜ், ஆமா வேலை இல்லாம வெட்டியா இருந்தப்ப ஒரு சாமியார் சொல் பேச்சை கேட்டுக்கிட்டு இங்க வீட்டுல உள்ள யார்கிட்டயுமே சொல்லாம அங்க கோயில் வாசப்படியில தட்டோட உட்காந்துருந்தீங்களே, அது எந்த நம்பிக்கையில போய் அப்படி உட்காந்துருந்தீங்க? பெருசா பிசினஸ் ஆரம்பிச்சு நிறைய சம்பாதிச்சு பெரிய லெவலுக்கு போகணும்னு சாமியார் மேல இருந்த நம்பிக்கையில தானே அப்படி நீங்களும் செய்ய போனீங்க. கோயில் வாசல்ல சாமியார் சொன்ன மாதிரி தட்டோட நீங்க உக்காந்தது சரின்னு உங்களுக்கு பட்டுச்சுன்னா நான் இப்ப பண்ண போறதுலயும் எந்த தப்புமே இல்லையே, என்ன மட்டும் ஏன் தடுக்கிறீங்க அப்படின்னு மீனா கோவமா மனோஜ் கிட்ட கேட்ட உடனே இங்க ரோஹிணி மனோஜை பார்த்து ரொம்பவே முறைக்கிறாங்க. பாத்தியா மனோஜ், நீ எப்ப செஞ்ச விஷயத்த மீனா எப்ப சொல்லி காட்டிட்டு இருக்காங்கன்னு, இதுல வேற மீனாவோட தங்க நகையை வேற எடுத்து வித்துருக்க, இந்த விஷயம் மட்டும் தெரிய வரட்டும், முத்துக்கிட்ட எப்படி வாங்க வாங்க போறேன்னு அப்பதான் உனக்கு தெரியும். நீ தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சிட்டு இருக்க, உனக்குன்னு நான் பிஸ்னஸ்லாம் ஆரம்பிச்சு கொடுத்தோம், இப்படி பண்ணிட்டேன்ல, உன்னால நான் இன்னைக்கு அவமானப்பட்டு தான் நிற்க போறேன் அப்படின்னு மெதுவாக சொல்லி திட்டிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு இருந்த விஜயாவுக்கு நல்லாவே தெரிய வருது, இது எல்லாத்துக்குமே காரணம் மீனாவும் முத்துவும் தான். உண்மையை வர வைக்கிறதுக்காக இவங்க இதெல்லாம் செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த எலுமிச்சை பழத்தை பூஜை அறையில வச்சாதானே உண்மை தெரிய வரும், பேசாம இதை வைக்கக்கூடாதுன்னு ரொம்ப உறுதியா மீனா கிட்ட சொல்லிட்டா அவ அப்படி செய்ய மாட்டாளே, ஏன்னா மீனா எப்பயும் என் பேச்சை மீறி எதுவும் செஞ்சதே கிடையாது அப்படின்னு நினைச்ச விஜயா இங்க ரொம்ப கோவமா மீனா கிட்ட, என்ன மீனா இதெல்லாம் சின்ன பிள்ளைத்தனமா பண்ணிட்டு இருக்கீங்க, அவன் முத்துக்கு தான் வேற வேலை வெட்டியே இல்லாம வீட்டுல ஏதாவது செய்யணும், வீட்டுல பிரச்சனையை உண்டு பண்ணணும்னு பண்றானா, நீ என்னடானா கோயில்ல சாமியார் இருக்காரு, அவர் எலுமிச்சை பழம் கொடுத்தா உண்மையெல்லாம் தெரிய வந்துரும்னு அவனை ஏத்தி விட்டு இப்படியெல்லாம் செஞ்சிட்டு இருக்கியா? வீட்டு வேலையெல்லாம் போட்டது போட்டபடியே இருக்கு, அவங்கவுங்க வேலைக்கு போறாங்க, நீ தான் வெறும் பூவெல்லாம் வித்துக்கிட்டு அலையிற, அதனால வீட்டு வேலையவாவது ஒழுங்கா செய்வேன்னு பார்த்தா இப்ப நகையை கண்டுபிடிச்சாதான் வீட்டு வேலையை செய்யணும்னு முடிவெதும் எடுத்திருக்கியா? அதனாலதான் வீட்டு வேலை எதுவுமே செய்யாம நீயும் முத்துவும் அங்க அங்கன்னு சுத்திக்கிட்டே இருக்கீங்களா? ஒரே ஒரு செயின், 2 வளையல், ஒரு செட்டு தோடு, இது தொலைஞ்சதுக்கு முத்துவும் நீயும் செய்யற அலப்பறை என்னால தாங்கவே முடியல. என்னவோ நீ கல்யாணம் முடிஞ்சு உங்க அம்மா உனக்குன்னு 100 பவுன் நகையை போட்டு விட்ட மாதிரியும் அதுல மொத்த நகையும் காணாம போன மாதிரியும்ல நீங்க 2 பேரும் கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க. என்னைக்கு அந்த நகை காணோன்னு நீங்க கண்டுபிடிச்சீங்களோ அன்னையில இருந்து வீட்டுல பிரச்சனைக்கு மேல பிரச்சனை தான். இந்த பிரச்சனையை உங்க அப்பா யோசனை பண்ணி யோசனை பண்ணி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காருடா முத்து. இதை பத்தியெல்லாம் உனக்கு என்ன யோசிப்பு இருக்கு? உனக்கு உன் பொண்டாட்டியோட நகையை கண்டுபிடிச்சே ஆகணும். உன் அப்பாவை பத்தி யோசனை பண்ணா நீ உன் வேலையை பார்த்துட்டு இருந்திருப்பல, இப்படி வீட்டில் உள்ள எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு தொந்தரவு பண்ணிட்டு இருக்க மாட்டியே முத்து அப்படின்னு பிரச்சனையை மறுபடியும் திசை திருப்ப பாக்குறாங்க விஜயா. உடனே அண்ணாமலை, என்ன விஜயா பேசிட்டு இருக்க? ஏன் 100 பவுன் நகை இருந்தாதான் அது நகையா என்ன? இப்ப மீனா கிட்ட எவ்வளோ நகை இருக்கோ அதுக்கும் பணம் கொடுத்து வாங்கின நகை தானே, அந்த நகை காணும்னாலும் நம்மளுக்கு கஷ்டமா தானே இருக்கும். அவ்வளோ ஏன் விஜயா, நீ 4-5 செயின் போட்டிருக்கல, அதுல ஏதாவது ஒரு செயின் காணும்னா நீ போனா போதுன்னு விட்டுருவியா? இல்ல அதை அங்க இங்கன்னு தேடுவியா? கண்டிப்பா தேடி கண்டுபிடிக்கணும்னு தானே யோசிப்ப. அதே மாதிரி மீனா கிட்ட கொஞ்சம் நகை இருந்தாலும் அது காணும்னா அவளுக்கும் முத்துவுக்கும் அது கவலையாக தானே இருக்கும். அதை தேடி கண்டுபிடிச்சே ஆகணும்னு ரெண்டு பேரும் யோசிக்க மாட்டாங்களா? அதனால தான் கோயிலில் போய் சாமியார்கிட்ட இந்த எலுமிச்சை பழத்தை வாங்கிட்டு வந்திருக்கான். அவங்க நம்பிக்கையை நாம் எதுக்கு தடுக்கணும்? ஏமா மீனா, முத்து சொன்ன மாதிரியே அந்த எலுமிச்சை பழத்தை நீ பூஜை அறையில வைமா. 24 மணி நேரத்தில் சாமியார் சொன்ன மாதிரி நடக்குதா இல்லையான்னு பார்ப்போமே. அது மட்டும் இல்லை, மீனாவும் முத்துவும் நம்புற மாதிரி சாமியார் சொன்னது நடந்து இங்கே மீனாவுக்கு அவளோட தங்க நகைகள் கிடைச்சா வீட்டில் உள்ள எல்லாருக்கும் அது சந்தோஷமான விஷயம் தானே. அது மட்டும் இல்லை, நகையை யார் எடுத்தாங்கன்ற விஷயம் நம்மளுக்கு தெரிஞ்சா நாம கொஞ்சம் உஷாராகவும் இருக்கலாம். அவங்க கிட்ட என்ன ஏதுன்னு விசாரிக்கலாம்ல. வர வர வீட்டில் நகை பணம்னு நம்பிக்கையாக எந்த ஒரு பொருளையுமே வைக்க முடியல, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காரு அண்ணாமலை. இங்கே விஜயா முத்து சொன்ன மாதிரியே அந்த எலுமிச்சை பழத்தை பூஜை அறையில் வைக்கிறாங்க. அந்த எலுமிச்சை பழத்தை வச்சதுலேருந்தே இங்கே விஜயாவுக்கு ரொம்பவே பயமாக இருக்குது. இங்கே விஜயா மெதுவாக மனோஜ் கிட்ட, டே மனோஜ், இங்கே முத்து சொன்ன மாதிரி எலுமிச்சை பழத்தை கொண்டு போய் பூஜை அறையில் வச்சுட்டாங்கடா. சாமியார் சொன்ன மாதிரியே 24 மணி நேரத்தில் அந்த நகையை எடுத்த உனக்கும் எனக்கும் ஏதாவது கையும் காலும் இழுத்துக்கிட்டு போயிருமாடா. எனக்கு ரொம்பலாம் பயமா இருக்கு. உனக்கு உதவ போய் இப்போ என் நிலைமைய பாத்தியாடா. வேலை வெட்டிக்கே போகாம வீட்டில் சும்மா உட்காந்துருக்கேன்னு ரோஹிணி கிட்ட சொல்லி அவங்க அப்பா மூலமா உனக்கு பணத்தெல்லாம் வாங்கி கொடுத்து பெருசா பிஸ்னஸ் ஆரம்பிக்க வச்சா நீ நல்லா சம்பாதிப்ப, வீட்டில் உள்ள எல்லாரையும் நல்லா பார்த்துப்பேன்னு பார்த்தா இப்படி என்ன மாட்டி விட்டு பார்க்கணும்னு நினைக்கிறியேடா. இன்னைக்கு என்ன நடந்தாலும் வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடி உன்னால நான் தாண்டா அவமானப்பட்டு நிற்க போறேன் அப்படின்னு கண் கலங்குறாங்க விஜயா. உடனே மனோஜ் விஜயாவை பார்த்து, என்னம்மா நீங்க பேசுறதெல்லாம் பார்த்தா முத்து சொன்னது உண்மையாவே நடந்துரும் போலலாம் இருக்கு. ஏற்கனவே எனக்கு வேற இப்பதான் கல்யாணமே நடந்திருக்கு. அதுக்குள்ள கையும் காலும் இழுத்துட்டு போனா ரோஹிணி என் கூட வாழவே மாட்டேன்னு அவ பாட்டுக்கு பிரிஞ்சு போயிருவாமா. நீங்க தாம்மா ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே விஜயா, இப்ப கவலைப்பட்டு என்னடா செய்யறது? பண கஷ்டம்னு வரும்போது யாருடைய நகையா இருந்தாலும் பரவாயில்ல, வித்தாவது அதுல உண்டான பணத்தை எடுத்து தான் பயன்படுத்திக்கணும்னு உன் புத்திக்கு அப்பவே புரியாமல போயிருச்சு. அடுத்தவங்க நகையில கை வச்சா இப்படிலாம் நடக்கும்னு கொஞ்சமாவது யோசனை பண்ணியாடா. அவ்வளோ சொன்னேனேடா மீனாவோட நகை எடுக்க வேண்டாம், வேற வழியில பணத்தெல்லாம் நீ அரேஞ்ச் பண்ணிக்கோன்னு. நீ இது எங்க என் பேச்சை கேட்ட? என் பேச்சை கேட்காம மீனாவோட நகையை தந்தே ஆகணும்னு சொன்னேன். இப்ப மீனாவும் முத்துவும் நகையை யார் எடுத்தாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக டைரக்டா கோயிலில் போய் சாமியார்கிட்ட கேட்டு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்து பூஜை ரூம்ல வேற வச்சுட்டாங்க. இப்போ என்னால் ஒண்ணுமே செய்ய முடியாது. உப்பு தின்னவன் தண்ணி குடிக்கணும்னு சும்மாவாடா சொன்னாங்க மனோஜ். நீ செஞ்ச தப்புக்கு இங்கே முத்துக்கிட்ட நல்லா வாங்கி கட்டிக்க போறேன்னு மட்டும் எனக்கு நல்லாவே தெரியும். என்னவோ செஞ்சுக்கோ போ அப்படின்னு சொல்லிட்டு கோவமா தன்னுடைய ரூமுக்கு போயிடுறாங்க விஜயா. என்னதான் விஜயா மனோஜை திட்டினாலும் மனோஜுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்ற ஒரு ஏக்கத்திலேயே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முத்து சொன்ன மாதிரி வாயும் கையும் காலும் இழுத்துருமோ அப்படின்னு சொல்லி அடிக்கடி கண்ணாடியை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இங்கே மனோஜும் அடிக்கடி தன்னுடைய கை கால் முகம்னு எல்லாத்தையுமே செக் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஏன்னா மீனாவோட நகையை எடுத்து கொண்டு போய் வித்தது நான் தான், அப்படி சாமியார் சொன்ன பிரகாரம் ஏதாவது நடக்கணும்னா கண்டிப்பாக எனக்கு தான் ஏதாவது ஆகணும் அப்படின்னு சொல்லி கண்ணாடியில் முகம் எதுவும் மாறுதா, கை காலில் எதுவும் மாற்றம் தெரியுதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்காரு மனோஜ். அங்கே நேரம் ஆக ஆக இங்கே விஜயாவுக்கு ரொம்பவே பயமாக இருக்குது. எனக்கும் மனோஜுக்கும் எதுவும் ஆகக்கூடாது. இனி உண்மையை மறைச்சி என்ன பிரயோஜனம்? இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமாவும் உண்மையை மறைச்சி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. பேசாமல் வீட்டில் உள்ள எல்லாரையும் கூப்பிட்டு மனோஜ் தான் நகையை எடுத்துகிட்டு போய் வித்தான்றதையும், மனோஜ் இப்படி செய்ய எல்லாத்துக்குமே காரணம் நான் தான், மீனாவோட தங்க நகையை மனோஜுக்கு எடுத்து கொடுத்ததே நான் தான் அப்படின்ற விஷயத்த சொல்லி பேசாமல் இந்த பிரச்சனையை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்தே ஆகணும் அப்படின்னு முடிவெடுத்த விஜயா மெதுவாக தன்னுடைய ரூம்லேருந்து வெளியில் வந்து அண்ணாமலை கிட்ட, எங்க வீட்டில் உள்ள எல்லாரையுமே கூப்பிடுங்க, ஒரு விஷயத்த நான் எல்லாரும் முன்னாடியும் சொல்லணும் அப்படின்னு சொல்ல, உடனே அண்ணாமலை, என்ன விஜயா நீயும் முத்து மாதிரியே ஆரம்பிச்சிட்டியா? ஏன் முதல்ல என்கிட்ட சொல்லக்கூடாதா? வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் தான் சொல்லணுமா? என்ன ஆச்சு, ஏன் முகம்லாம் வாடி இருக்கு, ரொம்ப பதட்டமா வேற இருக்கியே அப்படின்னு சொன்ன உடனே வீட்டில் உள்ள எல்லாருமே ஒரு ஒருத்தரா அண்ணாமலையோட சத்தத்தை கேட்டு வெளியில வராங்க. இங்க விஜயா அழுதுகிட்டே முத்துக்கிட்டையும் மீனாக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டு, டே முத்து, நான் உன்னோட அம்மா தான், ஆனாலும் நான் செய்யக்கூடாத வேலையை செஞ்சுட்டேன். மீனாவோட தங்க நகையை எடுத்தது நான் தான், ஆனால் அது எனக்காக நான் எடுக்கல. மனோஜ் ஏதோ கடையில் பெரிய பிரச்சனையாயிருச்சு, கஸ்டமர்னு ஏமாற்றி பொருட்களை வாங்கிட்டு போனது மட்டும் இல்லாமல் கொடுத்த பணத்தையும் அவங்க செட் பண்ண ஆளை வச்சே வாங்கிட்டு போயிட்டாங்க. எனக்கு இப்போ லாபம்னு எதுவுமே வரலமா, நான் டீலர்ஸ்க்கெல்லாம் பணம் கொடுக்கணும், என்கிட்ட பணமே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்பவே கண் கலங்கி நின்னான். என்கிட்டயும் கொடுக்க பணம் இல்லாத காரணத்தால் மீனாவோட தங்க நகையை நான் தான் வீட்டில் உள்ள யாருக்குமே தெரியாமல் மனோஜ் கிட்ட எடுத்து கொடுத்தேன். ஆனால் மனோஜ் மொத்தமாக மீனாவோட நகையை வித்துட்டு வந்து நிற்பான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏதோ மீனாவோட நகையை கொண்டு போகிறான், அடகு வைப்பான், எப்படியாவது காசை பெரட்டி அந்த நகையை மீட்டு எடுத்துட்டு பத்திரமா இங்கே பீரோலேயே வச்சிடலான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது எல்லா நகையவும் நான் வித்துட்டேமா, அதுக்குண்டான 4 லட்ச ரூபா பணத்தையும் டீலர்கிட்ட கொடுத்துட்டேன், லாபம் கிடைச்சதா சொல்லி 1 லட்ச ரூபா பணத்தை ரோஹிணி கிட்ட கொடுத்துட்டேன் அப்படின்னு மனோஜ் சொன்னதை கேட்டு மனோஜை ரொம்பவே திட்டினேன். அப்போவே எனக்கு தெரியும் இது மூலமா பெரிய பிரச்சனை ஒன்று வரப்போகுதுன்னு. ஆனாலும் மனோஜை என்னால் விட்டு கொடுக்க முடியல. மனோஜ் மேலே இருந்த பாசத்தால மனோஜை எப்படியாவது காப்பாற்றணுன்றதுக்காக தான். மனோஜுக்கும் இந்த தொலைஞ்சு போன நகைக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது, எனக்கும் மனோஜுக்கும் இதை பற்றி எதுவுமே தெரியாது அப்படின்னு எல்லார் முன்னாடியும் ஒரு நாடகத்தை போட்டுட்டு இருந்தேன். இந்த தொலைஞ்ச நகைக்கு பதிலாக மனோஜ் தான் கவரிங் நகையை கொண்டு வந்து பீரோல வச்சான். அதை தான் நான் மீனா கிட்டே எடுத்து கொடுத்தேன். அத்தையோட பிறந்தநாள் வரப்போய் தான் இந்த நகை மீனா கிட்டேயே போச்சு. அந்த பிறந்தநாள் வராமல் இருந்திருந்தா கண்டிப்பாக நான் எப்படியாவது பணத்தை புரட்டி மீனாவுக்குன்னு தங்க நகையை நான் வாங்கி கொடுக்க தான் செஞ்சுருப்பேன். ஆனால் என் நேரம் சரியில்லாமல் போய் இப்படி நான் எல்லார்கிட்டேயும் மாட்டிக்க வேண்டியதாக போயிடுச்சு அப்படின்னு அழுதுகிட்டே உண்மையை எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காங்க விஜயா. இங்கே அண்ணாமலை, ஏன் விஜயா உனக்குன்னு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? மீனாக்கி இருக்கிறதே கொஞ்சோண்டு நகை, அதையும் உன் பையன் சந்தோஷமா இருக்கணும், உன் பையன் எந்த பிரச்சனையிலும் சிக்கக்கூடாதுன்றதுக்காக வீட்டில் உள்ள யாருக்குமே தெரியாமல் எடுத்து கொடுத்துட்டு ஏதோ கவரிங் நகையை மீனா தான் பீரோக்குள்ள கொண்டு வந்து வச்சதா என்ன பேச்சு பேசுன? நீ இந்த வீட்டோட மாமியாரா இருந்து என்ன நல்லது செஞ்சிருக்க சொல்லு? பணக்கார மருமக ரோஹிணி ஸ்ருதியை பார்க்குற மாதிரியா நீ மீனாவை பார்த்துட்டு இருக்க?
மீனா வீட்டு வேலையை செய்யணும், வெளியில போய் பூ விற்கணும், அதுக்குண்டான வேலையெல்லாம் அவ பார்க்கணும். ஆனாலும் மீனாவை என்னைக்காவது நல்ல விதமா நடத்திருக்கியா? பாவம் முத்துவும் மீனாவும் இந்த நகை காணோன்னு சொல்லி அங்க இங்கன்னு இவ்வளோ அலைஞ்சிட்டு இருந்தாங்களே, அப்பயாவது நீ வாய் திறந்து உண்மையை சொல்லியிருக்கலாம்ல. உண்மையை மூடி மறைக்கிறது உனக்கு ரொம்பவே எளிதா போச்சுல. மனோஜுக்காக இவ்வளவும் செஞ்ச நீ முத்துவை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லைல்ல. முத்துவும் உன்னோட பையன்தான் விஜயா. ஆனா நீ முத்துவை ஏன் தான் இப்படி வெறுத்து ஒதுக்குறியோ எனக்கு சுத்தமா புரியவே இல்லை. முத்துவால இப்ப மீனாவையும் நீ மதிக்கிறத விட்டுட்ட. நீ செஞ்ச தப்பு ஒன்றும் மன்னிக்க கூடியதெல்லாம் இல்லை விஜயா. நீ இப்ப கண்ணீர் சிந்திக்கிட்டு முத்து மீனா முன்னாடி வந்து நின்னா அவங்க உன்னை மன்னிச்சிருவாங்க. ஆனா நான் என்னைக்கு உன்னை மன்னிக்க போறதே கிடையாது. நீ செஞ்ச தப்புக்காக மனோஜுக்கும் உனக்கும் நான் தரக்கூடிய ஒரு விஷயத்த நினைச்சி நீ வாழ்நாள் முழுக்க யோசிக்கணும், கண்ணீர் விடணும் அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருக்காரு. இங்க ஸ்ருதி, என்ன ஆண்டி நீங்க வெறும் ஒரு எலுமிச்சை பழத்தை பூஜை அறையில வச்ச உடனே பயந்து போய் உண்மையை சொல்லிட்டீங்கல்ல. ஆனா எனக்கு முன்னாடியே தெரியும் மனோஜும் நீங்களும் தான் மீனாவோட தங்க நகையை எடுத்திருக்கீங்கன்னு எனக்கு நல்லா புரிஞ்சுக்கிட்டு தான் நான் மீனாக்கும் முத்துக்கும் சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருந்தேன். படித்த மனோஜ் இப்படி செய்வாருன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. என்னதான் படிச்சிருந்தாலும் அடுத்தவங்களோட நகை மேலே ஆசைப்படுறதெல்லாம் பெரிய தப்புங்க. நீங்கள் நிறைய படிச்சிருக்கீங்க, பெரிய பிஸ்னஸ் மேனுன்னு வேற ரோஹிணி பெருமையாக சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் மீனாவோட தங்க நகையை எடுத்துகிட்டு போய் விற்றது மட்டும் இல்லாமல் இன்னும் அந்த பொய்யெல்லாம் மறைக்கிறதுக்காக எவ்வளோ நாள் திட்டம் போட்டுட்டு இருக்கீங்க. அத்தை தான் அப்படி நகையை எடுத்து கொடுத்தாங்கன்னா வேண்டான்னு சொல்லி நீங்கள் பீரோல வச்சிருக்கணும். அதை கொண்டு போய் விற்று 4 லட்ச ரூபா பணத்தையும் எடுத்துகிட்டு போய் உங்களுக்குன்னு தானே செலவு பண்ணியிருக்கீங்க. இந்த விஷயத்தெல்லாம் வேற மூடி மறைச்சிருக்கீங்க. கண்டிப்பாக மாமா இதுக்குண்டான ஏதாவது ஒன்று செஞ்சு தான் ஆகணும். நீங்கள் செஞ்ச தப்புக்கு உங்களை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனாதான் சரின்னு எனக்கு தோணுது மனோஜ். ஏன்னா வீட்டில் நகை பணம்னு எதையும் வைக்கிற நம்பிக்கை எங்களுக்கு இல்லாமல் போச்சு. நீங்கள் வீட்டில் இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு எந்த நம்பிக்கையுமே வராது அப்படின்னு ஸ்ருதி சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப கோவமா இருந்த முத்து முன்னாடி விஜயா அழுதுகிட்டே மன்னிப்பு கேட்கறத பார்த்து இங்க முத்துவுக்கு அழுகிறதா சிரிக்கிறதான்னு ஒண்ணுமே புரியல. ஒரு பக்கம் எங்க அம்மா அழுதுகிட்டே மன்னிப்பு கேட்குறாங்க, இன்னொரு பக்கம் எங்க அண்ணன் மீனாவோட நகையை கொண்டு போய் வித்த விஷயத்த அப்பவே சொல்லியிருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனையா இருக்காது. நான் அதை பெருசாக எடுத்திருக்கவே மாட்டேன். ஏன்னா நான் சம்பாதிச்சு என் பொண்டாட்டிக்கு நகையை வாங்கி கொடுக்கறது தான் மதிப்புன்னு நினைக்கக்கூடிய ஆளு நான். ஆனால் எனக்கு தெரியாமல் இப்படி செஞ்சது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மாவும் எங்கள் அண்ணனும் கூட்டு சேர்ந்து இப்படி ஒரு பெரிய பொய்யை மூடி மறைச்சிருக்காங்களே நினைக்கும் போது எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல. இருந்த கோவம்லாம் போயிட்டு மனசு ரொம்ப வேதனையா இருக்குது. நான் கேட்டப்பவே நீங்க உண்மையை சொல்லியிருந்தா நான் அப்பவே இந்த விஷயத்த விட்டுருப்பேன். ஆனா இத்தனை நாள் என்னை அலைய வச்சு நான் என்ன செய்யறதுனே தெரியாம நான் வேலைக்கும் போகாம குழம்பி போய் நின்ன நிலைமையில தான் இப்படி ஒரு திட்டத்தை போட்டேன். ஆனா இந்த எலுமிச்சை பழத்தை நான் கொண்டு வந்ததுக்கு அப்புறமா பயத்துல நீங்க வந்து உண்மையை சொன்னீங்க தெரியுமா? அதை முன்னாடியே நீங்க சொல்லியிருக்கலாம். ஆனாலும் மனோஜ் செஞ்ச தப்புக்கு அவனுக்கு இன்னும் மன்னிப்பு கொடுக்காம வீட்டை விட்டு வெளியில அனுப்புறது தான் சரி அப்படின்னு முத்து கராரா சொல்லிடுறாரு. உடனே அண்ணாமலை, டே முத்து, மனோஜ் மட்டுமாடா தப்பு பண்ணியிருக்கான்? மனோஜ் தப்பு பண்ண உதவி செஞ்சது யாரு? உங்க அம்மா தானே. நகையை எடுத்து கொடுத்ததே உங்க அம்மா தான். இந்த பிரச்சனைக்கு காரணமும் அவ தான். மனோஜே பண பிரச்சனைன்னு வந்து நகையை கேட்டிருந்தாலும் அவனுக்கு புத்தி சொல்லி திருத்தி இருக்கணும். அது மட்டும் இல்லாம மனோஜுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு குடும்பத்துல உள்ள எல்லாருக்கிட்டையுமே சொல்லி மனோஜுக்காக உதவி கேட்டிருக்கலாம். நாமளும் அங்க இங்கன்னு கடன் வாங்கியாவது மனோஜோட பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருப்போம். ஆனா இதை எதையும் செய்யாம இப்ப வரைக்கும் உண்மையை மூடி மறைக்கணும்னு நினைச்ச உங்க அம்மாவும் இனி இந்த வீட்டில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்னதான் இருந்தாலும் இது விஜயாவோட வீடு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா விஜயாவோட வீடா இருந்தாலும் இந்த வீடை இவ்வளோ பெருசா கெட்டினது என்னோட காசு, என்னோட திறமையில. அதனால தப்பு செஞ்ச மனோஜும் விஜயாவையும் நம்பி இனி வீட்டில் எந்த பொருளும் வைக்கக்கூடாதுன்னு நீங்க எல்லாருமே சொல்றீங்களே, இதுக்கு மேலேயும் அவங்க இந்த வீட்டில் இருந்தா நமக்கு தான் கஷ்டம். அதனால இவங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியில அனுப்பலாம் நான் முடிவெடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னதை கேட்டு விஜயா அழுதுகிட்டே அண்ணாமலை கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. உடனே அண்ணாமலை, என்ன விஜயா செய்யற தப்பெல்லாம் செஞ்சுட்டு அழுதுகிட்டே வந்து மன்னிப்பு கேட்டா மன்னிக்கிறதுக்கு நான் ஒன்றும் முத்து கிடையாது அண்ணாமலை அப்படின்னு சொல்லி கோவத்தில் விஜயாவோட கன்னம் பழுக்கிற மாதிரி பலார் பலார்னு ரெண்டு வை வைக்கிறாரு. இது நான் கெட்ட வீடு, இந்த வீட்டில் யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாதுன்னு நான் தான் விஜயா முடிவெடுக்கணும். உன்னெல்லாம் மன்னிச்சு விட்டா மறுபடியும் மறுபடியும் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இப்படி தான் செஞ்சிட்டு இருப்பீங்க. நீ எல்லாம் திருந்தாத ஜென்மம், திருந்துவேன்னு நினைக்கிறது என்னோட தப்பாக தான் இருக்கும். முதல்ல உன் பையனை கூப்பிட்டுட்டு வெளியில போ விஜயா. இனியும் உங்க ரெண்டு பேரையும் நம்பி இந்த வீட்டிலே இருங்கன்னு நான் சொன்னேன்னா வீட்டில் இருக்கிற மற்ற பொருட்களையும் எடுத்து ஏதாவது போய் விற்றாலும் வித்துருவீங்க. இனி உங்களை நம்ப நான் தயாராக கிடையாது அப்படின்னு சொல்லி அங்கே விஜயாவை, போ விஜயா, உனக்கு மனோஜ் மட்டும் இருந்தாலே போதும், மனோஜ் நல்லா இருக்கணும்னு மட்டும்தானே ஆசைப்படுற, உன் பையன் மனோஜையும் கூட சேர்த்து கூப்பிட்டுக்கிட்டே வெளியில போ. இனி உங்க ரெண்டு பேர்த்துக்கும் இந்த வீட்டில் இடம்ன்றதே கிடையாது. ஒவ்வொரு முறையும் நீங்க செய்யற சின்ன சின்ன தப்பெல்லாம் நான் மன்னிக்க போய் தான் இவ்வளோ பெரிய தப்பு செஞ்சிருக்கீங்க. மரியாதையா ரெண்டு பேரும் வெளியில போங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. திருந்தாத விஜயா மனோஜை அண்ணாமலை வீட்டை விட்டே வெளியில அனுப்புனது சரிதான் நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டிடுங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.